சாய் பல்லவி தொடங்கி ராஷ்மிகா வரைக்கும் 2025ல எத்தனை கோடி சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்கன்னு தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது nayanthara. நயன்தாராவை பொறுத்த வரைக்கும் தென்னிந்திய சினிமாவிலேயே லேடி சூப்பர் ஸ்டாரா மாசா வலம் வந்துட்டு இருந்தாங்க. ஆனா எப்போ விக்னேஷ் சிவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களோ அதுக்கப்புறமா எக்கச்சக்க சர்ச்சைகள்ல மாட்டிக்கிட்டாங்க. நயன்தாராவை பொறுத்த வரைக்கும் என்ன லேடி சூப்பர் ஸ்டார்னு கூப்பிடாதீங்க அப்படின்னு பகிரங்கமா ஒரு அறிக்கையும் வெளியிட்டாங்க. தெலுங்கு, தமிழ், மலையாளம்னு ரவுண்டு கட்டி நடிச்சிட்டு இருந்த நடிகை nayanthara ஒரு கட்டத்துல அப்படியே ஆஃப் ஆகி உட்கார்ந்துட்டாங்க. லேடி சூப்பர் ஸ்டார்னு கூப்பிட வேண்டான்னு நீங்க என்ன சொல்றது, நாங்களே இனிமே கூப்பிட போறது இல்லைன்னு சொல்ற அளவுக்கு நயன்தாராவோட மார்க்கெட் மொத்தமா சரிஞ்சு போய் கிடந்துச்சு. சரியான பட வாய்ப்புகளும் இல்லாம அவங்களும் குடும்பத்தை பாக்குறதுன்னு தனியா ஒரு வாழ்க்கையே வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இனி நயன்தாராவோட சோலி முடிஞ்சு போச்சு, எந்த ஒரு படத்துலயும் நடிக்க போறது இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் மூக்குத்தி அம்மன் 2ல மாசா ஒரு என்ட்ரி கொடுத்திருக்காங்க. இத்தனை வருஷம் கழிச்சு ஒரு படத்துல நடிக்க போறாங்க அப்படின்னா நயன்தாராக்கு சம்பளம் கண்டிப்பா குறைவா தானே இருக்கும். ஆனா nayanthara அப்படி இல்ல, 18 கோடி சம்பளம் வாங்கியிருக்காங்க மூக்குத்தி அம்மன் 2 படத்துக்கு. ஹிந்தியில இருக்க சில நடிகைகளுக்கே இப்பெல்லாம் 15 கோடி வரைக்கும் தான் சம்பளம் கொடுக்குறாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சாய் பல்லவி. பொதுவா நம்ம ஓவர் நைட்ல ஒபாமா ஆயிட்டா அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அது ரியல் லைஃப்ல சாய் பல்லவிக்கே நடந்திருக்கு. பிரேமம் படத்துல மலர் டீச்சரா நடிச்சு ரசிகர்களோட ஒட்டுமொத்த மனசையும் கவர்ந்தவங்க தான் சாய் பல்லவி. அதுக்கப்புறமா எக்கச்சக்க படங்கள்ல நடிச்சாங்க. சில படம் ஹிட், சில படம் ஃபிளாப்பு. இருந்தாலுமே சாய் பல்லவி கொஞ்சம் ஒதுக்கப்பட்ட ஹீரோயினா தான் இருந்தாங்க. ஆனா திடீர்னு அமரன் படத்துல ஹீரோயினா நடிச்சதுக்கு அப்புறமா யாராலையும் யோசிச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரே நைட்ல மிகப்பெரிய இடத்தை அடைஞ்சிட்டாங்க சாய் பல்லவி. ஆரம்பத்துலலாம் 1 கோடி கூட டச் பண்ண முடியாத அளவுக்கு லட்சங்கள்ல சம்பளமாக்கிட்டு இருந்தாங்க சாய் பல்லவி. படிப்படியா அதை 1 கோடியா மாத்தினாங்க, 2 கோடியா மாறிச்சு, அப்புறம் 5 கோடி வரைக்கும் வந்தாங்க. ஆனா இப்போ சாய் பல்லவி ஒரு படத்துக்கு 18ல இருந்து 20 கோடி வரைக்கும் சம்பளம் வாங்குறாங்க. ஹிந்தியில ராமாயண கதையில நடிக்க இருக்கக்கூடிய சாய் பல்லவி 20 கோடி சம்பளம் வாங்கியிருக்காங்க அந்த படத்துல. இந்த விதத்துல தென்னிந்திய சினிமாவிலேயே இது வரைக்கும் அதிக சம்பளம் வாங்கின நடிகையா சாய் பல்லவி மாறி இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சமந்தா. பார்வையில மென்மையும் நடிப்புல ரொம்பவே தைரியம் கொண்ட பொண்ணு தான் இந்த சமந்தா. இவங்களுக்கு 2 மொழிகள்ல, அதாவது தமிழ் மற்றும் தெலுங்குல ஈவனான ஃபேன் பேஸ் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இவங்க நாக சைத்தன்யாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்த பேச்சு என்ன அப்படின்னா, அடுத்த 10 வருஷத்துக்கு சமந்தாவோட மார்க்கெட்டை யாராலையும் பிடிக்க முடியாது, ஒட்டுமொத்த இந்தியன் சினிமாவிலையும் அவங்க தான் கொடிகட்டி பறக்க போறாங்க அப்படின்லாம் சமந்தாவை பயங்கரமா ஏத்தி விட்டாங்க. அதுக்கப்புறமா நாக சைத்தன்யாவை கல்யாணம் பண்ணாங்க, டைவர்ஸ் ஆச்சு, அதுக்கப்புறமா நோயால பாதிக்கப்பட்டாங்க, ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சமந்தாவோட லைஃப்ல நடந்தது எல்லாமே மோசமான சம்பவங்கள் மட்டும்தான். சமந்தா இதுக்கப்புறமா நடிக்க போறதே கிடையாதுன்னு சொல்லும் போது யசோதா அப்படின்ற படத்துல நடிச்சாங்க. அந்த படமும் எதிர்பார்த்த வெற்றியை சமந்தாக்கு கொடுக்கல. இப்ப புதுசா தயாரிப்பாளராகவும் ஒரு அவதாரம் எடுத்திருக்காங்க. மறுபடியும் தமிழ் படங்கள்ல நடிக்க போறதா ரீசெண்டா ஒரு மேடையில சமந்தா சொல்லியிருக்காங்க. அந்த விதத்துல ஒரு படத்துக்கு 8ல இருந்து 10 கோடி சம்பளம் கேட்கறாங்களாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பூஜா ஹெக்டே. கவர்ச்சி, காமெடி, ரொமான்ஸ் அப்படின்னு பல வகையான கதாபாத்திரங்களை இது வரைக்கும் நடிச்சு எல்லாத்தையும் ஹிட் பண்ணியிருக்காங்க பூஜா ஹெக்டே. நம்ம தமிழ் சினிமாவில் இவங்க நடிச்ச 1, 2 படங்களை வச்சு மொக்கையான நடிகை, இவங்களை எதுக்குடா படத்துல போடுறீங்க அப்படின்லாம் நிறைய ட்ரோல் மெட்டீரியல் ஆயிருக்காங்க. பட் அதை எதையுமே நீங்க கண்டுக்காதீங்க. ஏன்னா பூஜா ஹெக்டேக்கு தமிழ்ல தான் இந்த ட்ரோல், ஆனா தெலுங்குல கொடிகட்டி பறக்குறாங்க. நம்ம தமிழ் சினிமாவுல எந்த நடிகைக்கும் இல்லாத ஃபேன் பேஸ் பூஜா ஹெக்டேக்கு தெலுங்குல உண்டு. தெலுங்கு இண்டஸ்ட்ரியில ஒரு படத்துக்கு 6ல இருந்து 8 கோடி வரைக்கும் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க பூஜா ஹெக்டே. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராஷ்மிகா மந்தனா. ராஷ்மிகா மந்தனாவும் விஜய் தேவர்கொண்டாவும் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்ற நியூஸ் ரீசெண்டா சோஷியல் மீடியால பரவிட்டே இருக்கு. ஆனா அதை பத்திலாம் ராஷ்மிகா மந்தனா கொஞ்சம் கூட கவலைப்படாம தன்னோட சினிமா கெரியரை ஃபுல் ஃபோர்ஸ்ல எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆரம்ப காலத்திலேயே நேஷனல் கிரஷ் அப்படின்ற பட்டமும் இவங்களுக்கே கிடைச்சிச்சு. புஷ்பா படத்தின் மூலமா நாடு ஃபுல்லாவே இவங்க ஃபேமஸ் ஆயிட்டாங்க. யோசிச்சு பாருங்க, ராஷ்மிகா மந்தனா இது வரைக்கும் 2000 கோடி படத்துல இருந்திருக்காங்க. இனிமே அனிமல் 2 மற்றும் புஷ்பா 3 வர இருக்கு. அந்த படங்களும் 1000 கோடி அடிச்சிச்சு அப்படின்னா ராஷ்மிகா மந்தனாவை கையிலேயே பிடிக்க முடியாது. ராஷ்மிகா மந்தனா இப்போ ஒரு படத்துக்கு 6ல இருந்து 12 கோடி வரைக்கும் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. ரீசெண்டா அவங்க நடிச்ச குபேரா படத்துக்கு 6 கோடி சம்பளம் வாங்கியிருக்காங்க. படத்தோட பட்ஜெட்டை பொறுத்து இவங்க சம்பளத்தை மாத்திக்கிட்டே இருக்காங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.